நம் பூமியிலிருந்து நெப்டியூனை விட 3 மடங்கு தொலைவில் ஒரு புதிய கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கிரகத்திற்கு தற்போது planet 9 என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சமீபத்தில் விஞ்ஞானிகள் நெப்டியூனின் சுற்றுப்பாதைக்கு வெகு தொலைவில் ஒரு புதிய குள்ள கிரகம் என்று கருதப்படும் ஒரு விண்வெளி பொருளை கண்டுபிடித்துள்ளார்கள். இதன் பெயர் 2017 OF201. நம் சூரிய குடும்பம் மையத்தில் சூரியனையும் அதை சுற்றி வரும் 8 பெரிய கிரகங்களையும் கொண்டது என்பது நமக்கு தெரியும். ஆனால் நெப்டியூனுடன் நம் சூரிய குடும்பம் முடியவில்லை. அதற்கு அப்பால் ஒரு பிரம்மாண்டமான பனிக்கட்டி நிறைந்த பகுதி உள்ளது. அதுதான் குய்பர் பட்டை. இந்த குய்பர் பட்டை என்பது நெப்டியூனின் சுற்றுப்பாதைக்கு அப்பால் சுமார் 30 முதல் 50 வானியல் அலகுகள் தூரம் வரை பரவியுள்ள ஒரு பனிக்கட்டி பொருட்களின் வளையமாகும். சமீபத்தில் நம் சூரிய குடும்பத்தின் மிக தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான பொருள்தான் 2017 OF201. இதை சியாவோ ஷெங், ஜியாங்ஸ்வான் லீ மற்றும் எரிட்டாஸ் யாங் ஆகிய விஞ்ஞானிகள் அடங்கிய குழு கண்டறிந்துள்ளது. சியாவோ ஷெங் வெளியிட்டுள்ள ஆராய்ச்சி முடிவின்படி இந்த புதிய கிரகம் தோராயமாக 700 கிலோமீட்டர் அகலம் கொண்டது. இது புளூட்டோவை விட 3 மடங்கு சிறியதாகவும் உள்ளது. அதன் 25,000 ஆண்டு சுற்றுப்பாதையில் இந்த பொருள் பூமிக்கு அருகில் இருப்பதால் சுமார் 0.5% நேரம் மட்டுமே காணப்படுகிறது. ஜேம்ஸ் வெப், ஹபிள் மற்றும் அல்மா தொலைநோக்கிகள் மூலம் தங்கள் கண்டுபிடிப்பை சுட்டிக்காட்ட ஆராய்ச்சியாளர்கள் தீவிரம் காட்டி வருகின்றார்கள்.